ஆன் பண்ண
நன்றி சொல்லுங்க.
போடணும். எப்படி நின்று தான் லைவ் போடணும். உட்கார சொல்லு. நான் எப்படி சாப்பிட்றேன் ஆ
ஹலோ
எழுந்து போய் கேமரா அப்படி போ. நான் போகிறேன். ஆ
நீ லைவ் நான் லைவ் கொடுக்காதண்ணா.
நான் தாண்டா போட்டதே அப்படியே
பிள்ளைய போடாதே.
நான் மாற்றிடுவேன். தான் இப்போ இவன் மாற்றிட்டு நிற்க போகிறேன்.
நான் உடங்க நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
இல்ல சில கொடுக்கணும்.
சேர் பிள்ளை நாட்டி போடுங்க, சேர் பிள்ளை நாட்டி போடு. வாடா இங்கிட்டு வாடா.
அது அவர் உட்காராமா சார்?
நான் உட்கார உன்னை சேர் நாட்டி போட்டு தான் உட்காரணும். நீ தான் இடத்த விட்டு போயிட்டேன் ரொம்ப.
அவ்வளவுதான். அவன் அவன்
டே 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 சரி
அவன் சட்டை. ஐயோ, ஒரு இடத்துல உட்கார மாட்டான். அவ்வளவுதான்.
ஆட்டாதடா
என்ன மொத்தமா சொல்லிட்டானே கண்டு. அப்ப என்ன
தம்பி. டைமரு டைமரு போறியா? டைம் போறியா இல்லை கீழே இறங்கி போறியா?
சரி டைம் போகணும்.
அமைதி
நான் ஸ்டார்ட் பண்ணலாமா? வேண்டாம்.
தம்பி. கேமராமேன் வாங்க. கூப்பிட்டுண்ணா கால் வலிக்கிறா. கைலி உட்காந்துட்டு சூத்தா மக்கா. ஜூம் பண்ணாமா? அப்போ ஜூம் வைக்கலாமா?
நல்லா ஜூம் பண்ணிட்டு
போதுமா?
என்ன பண்ணு, மேலே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் பண்ணா
ஓகே போதும் போதும். டவுன் பண்ணிக்கிறேன்.
இங்கிட்டு மட்டும் ஆட்டு உட்காந்துக்கடா. இந்த சேர் அவனுக்கு குடியா.
காரணம் அதான் நான் சொன்னேன். இல்லை நான் உட்காரனான்ட்டு
உடனே கேமரா பிடிக்க உள்ள
திருப்பி வச்சுக்க, டிஸ்பிளே திருப்பி வச்சுக்க.
நான் சொல்லல. இல்லை
திருப்பிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் மேலே ஓகே இல்லைண்ணா விடு.
ஏய் இறக்கடா, அவன் ஏற்றி சொன்னான். நான் கோவிந்தா, நான் இன்னும் கொஞ்சம் இறங்கினாலும் பரவாயில்லையா பார்த்துக்கிறேன். விட்றா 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 விட்றா.
பிபி எவ்வளோ இருக்கு?
டிபி 50 குறைக்க ஏற்றவா?
இங்கே இருக்கு.
லைட்டாக பேசி பிளாக் அடிக்குவார். கீழே இறக்க முடியாதா? விட்றா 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 விட்றா. ஆமாடா
நான் இதனைத் தொடர்ந்து பாண்டி நினைவு NNK GLKC Tiruppur. நான் ரெடியாக இருந்துக்கோங்க. கூப்பிட்ட மறுகணமே களத்திற்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பிடிக்கிறேன், நான் பிடிக்கிட்டேன்.
அவரும் வெளில போயிட்டாரு. யூஸ் பண்ண
கரெக்டாக எடுக்கிறேண்ணா.
கீழே இறக்குடா, கீழே இறக்குடா.
ஏன் மேலே தான்டா இருக்கிறாங்க.
யார் போன் அடிக்கா?
முதல்
யார் அடிக்கா?
வீட்டில் கால் பண்ணுறாங்க.
கால்கட்ட ஆட்டத்தில் களம் காண வேண்டிய அணியான பாண்டி நினைவு NNK GLKC Tiruppur. நான் ரெடியாக இருந்துக்கோங்க. First time Phoenix.
Light தெரியக்கூடாது.
ஆ அப்படி நீ சொல்லணும், அப்ப நான் விட்டுருவேன். இந்த லைட் தானே அப்ப அப்படி சொல்லணும்.
சரி லைட் தெரியுமா? இறக்குடா கேமராவை, இறக்குடா.
Phoenix 3, Ilanthamizhan S Periyapalayam 2.
லைட் தெரியும்ல? என்ன லைட் எடுக்காம இருக்கிற? ஐயா திருப்புடாங்க, ரைடு போறாங்க வர்றா.
இப்படா சாப்பிட்றது
சொல்லிட்டோம்.
தம்பி நீ எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வாங்கிறேன். என்ன சொல்ற? லைட்டு தெரியக்கூடாதுன்னு சொன்னேன்.
சாரி சாரி.
அப்புறம் திரும்பி திரும்பி மேலே ஏத்துற.
சரிண்ணா
எந்த லைட்னா
மேலே
எல்லாமே லைட்டா தான் காமிக்கிறாங்க. பைத்தியக்காரன்.
மேலே ஏற்றிக்கிட்டே
லைட்டை ஓட்டி விடுங்க. எங்க எடுக்கான்
சரிண்ணா சரிண்ணா எடுக்கணும்.
குரூப் போட்டு உள்ள வந்து
முதல் கால்கட்ட ஆட்டத்தில் களம் காண வேண்டிய அணியான பாண்டி நினைவு NNK GLKC Tiruppur.
ஒரே அடியா கீழே இறக்கிடாங்கடா. இல்லைன்னா ஏத்திடுறேன் ஒரே அடியா மேலே.
அதையும் தொடர்ந்து நவீன் நினைவாக செவன் பிரதர்ஸ் இளமதி பில்டர்ஸ் தாரை.
போயிருக்கண்ணா. அது பாட்டுக்கே.
ஏன்னா பரவாயில்ல. 8 10 8 10 10
அதையும் தொடர்ந்து வில்லன் வீரபத்திரன் நவீன் ஸ்டீபன் நினைவாக இளஞ்சிங்கம் ஏ. நான் அறிவித்த அனைத்து அணியும் தாங்களே தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இருந்தாலும் இருக்க மாட்டேங்க, ஒழுங்காவே எடுக்க மாட்டேங்கனே.
சரிண்ணா இப்போ எடுக்கிறேன் பாருண்ணா. இதாண்ணா உண்மையோடு.
கமிட்டியில் யார்ட்டாவது சொல்லு.
என்ன
சரி நீங்க பார்த்துக்கோ.
தம்பி சொல்லிட்டாரியா?
வீட்டை போய்
இரு அணிகளும் சம வெட்டு புள்ளி 3-3.
ரெண்டையும் பார்த்துக்க.
அண்ணா கையில் வச்சுக்கோங்க, நான் கையில் வச்சுக்கோங்க.
நான் இது எனக்கு கொஞ்சம் டைட் மட்டும் வச்சுக்கணுண்ணா.
3 3ஆண்டா ரைட்ல வைக்க முடியாதியா?
அதானே லூஸ் பண்ணி விட்டுருச்சுண்ணா.
ஏய் லைட்டை டைட் பண்ணிவிடு. ஆமா, ஏன் என் தோதுக்கு ஏற்ற மாதிரி லூஸ் பண்ணி வச்சிருக்கேன். தம்பி இந்த சந்தோஷம் தலைவா, சந்தோஷம் தலைவா மேடம் அவர் தான்
ஏ ரெண்டையும் பார்த்துக்கடா. ஸ்கோர்
போய் டைட் ஆஃப் யார்றா இவன்? இறங்கு ஓடு. நான் அமைக்கிறேன். சார் டயத்தை ஆஃப் பண்ணி விட்டாங்க. அவங்க வெளியே வந்த பிறகு நீ அமுக்க வேண்டியதானே? உனக்கு என்ன அவசரம்? எங்கேயும் போறியா? கொண்டே பிடிக்க.
ஏன்
ப்ரோ சாப்பிட்ற காசு வேணுமா ப்ரோ? என்ன 100 ரூவா உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை ஜிபே இருக்கா?
இது வச்சனா போதும்.
அக்கௌண்ட்டுக்கு மாற்றி
கடப்பா என்ற சம்பத் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜிபே இப்போ அனுப்புனாலும் போய் வாங்க முடியாது.
ஏன் ப்ரோ?
கேமரா நீட்டாக எடுக்கும்.
இப்போ இது கனெக்ட்ல இருக்கு இங்கே ஃபோனு.
அந்த கை வச்சாவா?
டென்ஷன் ஆயிடுச்சு, அப்படி வாங்க முடியாது.
இதான் அது வைக்கணும்னு வச்சாங்க அவ்வளோதான்.
ஏன் கேட்டு பார்த்து உங்களுக்கு.
டே ஜப்பேஸு, SRM ஜப்பேஸ் எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு டீம் ஆயிடா. ஏய் காசு 100 ரூபா கொடுத்தா 100 ரூபா ஜிபேல அனுப்பி விட்றேன். நான் 100 ரூபா ஜிபேல அனுப்புறேன். இங்கே நெட்டு அதான் எட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
எந்த ஃபோனுமே எடுத்து போக முடியாது.
இரண்டு அணிகளுமே
அவங்க தான்
அதான் சரி
சம வெற்றி புள்ளி
வாங்கிட்டு வர சொல்லணும்.
அதான் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாப்ல. அவர் வரவன் சொல்லிடு.
5-5.
ஆ எங்க போயிருக்கியா?
அவங்க தான் வாங்கிட்டு வர சொல்லணும். நம்ம போக முடியாது, ரெண்டு பேரும் நகர முடியாது.
Okay okay okay.
DK இப்போ ஓகே. எனக்கு அப்படியே லூஸாக இருந்துச்சு, விட்டாவே தள்ளுன்னு போயிடுது.
நான் அப்படியே பின்னாடி கேட்கலாம், கொஞ்சம் சைடுக்கு வந்துங்கண்ணா. பின்னாடி லைன் நம்பர் மட்டும் இல்லைங்க, வேற யாரும் பின்னாடி நிற்க வேண்டாம்.
ஹலோ ஹலோ, யாரு? பாலா அந்த போயிட்டான் பாப்பா. அங்கே ஏஞ்சி போயிருக்கியான். கபடி நம்ம பேசுறீங்க வர கூப்பிடுங்க.
லைட்டு தெரியும் காட்டக்கூடாது.
விட்டு போயிட்டேன்.
மதுரையாண்ணா? அண்ணா மதுரையா?
ஏன்டா கை வச்சாங்க?
எதுடா ஜூம் பண்ணுவாங்க? எது ஜூம் போடுற? இல்லை இரு இரு, ஓடி இரு இரு, ஓடிட்டு இருக்கடா, இரா ஓடிட்டு.
ஏய் ஆட்டாம ஆட்டாம பேசுறா.
ஆட்டா சரிண்ணா.
ஏன்டா
Third raid.
அங்கே பாரு, இளஞ்சி அப்புறம் எப்படியும் போட்டுங்க. ஆ
இங்கே பார்த்து பிடிக்கிறேன், அவன் வேடிக்கை பார்த்தனே இறக்கி விட்றான். அப்புறம்
சரி சரி,
இருட்டு இருட்டு விட்றா, அவன் எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. மதானே மறுபடியும் ஏத்து கேமரா ஏத்துடா. அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ, மிரண்டாதீங்க. அப்படியே திருப்படா கேமராவை. என்னடா பண்ற? உனக்கு என்னமோ தெரியுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? சும்மா சும்மா எதுக்கு நோய் நோய் நோய்.
இளந்தமிழன் S Periyapalayam 12, Phoenix 5.
ஓகேவா?
Favour of Ilanthamizhan.
என்ன சொன்னானா அதில் உட்காந்துக்கோ.
வரல இல்லையா?
நீ போடுறா.
இவ்விழா போட்டிக்கு வருகை தந்துள்ள நாங்கள் கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் நல்லதோர் நான்காம் பரிசு ரூபாய் 4007 வழங்கிய ரூபா டிரைவர்ஸ் அனைவரையும் வருக வருக என விழா குழு சார்பாக வரவேற்கின்றோம். நாங்கள் கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு நல்லதோர் நான்காம் பரிசு ரூபாய் 4007 வாரி வழங்கிய எங்கள் ரூபா டிரைவர்ஸ் அனைவரையும் வருக வருக என விழா குழு சார்பாக வரவேற்கின்றோம்.
எங்கடா பண்றான்? நீ அனுப்பிச்சுட்டா
மேட்ச் வர மாதிரியே சொல்லுங்க.
என்ன கதை? குளிருக்கு தூங்காம இருக்கோம்ல. ஏய் ரைட்டா ஏத்துறா கேமரா.
ஆனா அப்படியே ரூபா டிரைவர்ஸ் எல்லாம் அப்படியே விழா மேடைக்கு வாங்கண்ணா.
59 பேர் இருக்காங்க.
எங்களுக்கு நான்காம் பரிசு வழங்கிய ரூபா டிரைவர்ஸ் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் பாயிண்ட் மாற்றி போட்டாலும் கரெக்டாக தான் பண்ணுறான்.
இதனைத் தொடர்ந்து முதல் கால்கட்ட ஆட்டத்தில் களம் காண வேண்டிய அணியான பாண்டி நினைவு NNK GLKC Tiruppur. அதையும் தொடர்ந்து நவீன் நினைவாக செவன் பிரதர்ஸ் இளமதி பில்டர்ஸ் துவாரை. அதனையும் தொடர்ந்து வில்லன் வீரபத்திரன் நவீன் ஸ்டீபன் நினைவாக இளஞ்சிங்கம் ஏ.
டேய் மாதா,
Phoenix 9, Ilanthamizhan S Periyapalayam 13. 4 புள்ளி முன்னிலையில் இளந்தமிழன்.
ஆ ஏடிஎம் 2 நாள் இழுப்பு. சரிடா சரியா?
மீட்டிங்
ஆ இந்த மேட்சே ஓப்பன்.
சேர்ல உட்கார்றா.
என்ன ரைட்?
சந்தோஷம் எங்க இருந்தாலும் சந்தோஷம் எங்க இருந்தாலும்
ரெண்டு தானா? சந்தோஷமா இருக்கும்.
The best the best.
Ilanthamizhan 14, Phoenix 9.
ரோஹித்னா
SRM கப்பேசுமா நான் வந்தேன்.
வர்ணர் வர்ணரே சொல்றல
தம்பி டேய்
Super raid 4 points Ilanthamizhan. Half time side change. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் இளந்தமிழன் 18, Phoenix 9. Favour of Ilanthamizhan S Periyapalayam. இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகளான பாண்டி நினைவு NNK, GLKC Tiruppur. அண்ணா ரெடியாக இருந்துக்கோங்கண்ணா. அதனையும் தொடர்ந்து நவீன் நினைவாக செவன் பிரதர்ஸ் இளமதி பில்டர்ஸ் தாரை. அதனையும் தொடர்ந்து வில்லன் வீரபத்திரன் திருப்பூர், நவீன் ஸ்டீஃபன் நினைவாக இளஞ்சிங்கம் ஏ.
பிஹெச்ஓ
அறிவித்த அனைத்து அணியும் தாங்களே தயார் செய்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபீனிக்ஸ் தான் அது. நானும் அப்போ போன மேட்ச் அப்படியே பண்ணேன்.
நான் ஃபஸ்ட்டு மேட்ச் அப்படியே மாட்டேன். அப்புறம் டிஷர்ட்டை பார்த்து மறுபடியும் மாற்றினேன்.
This is எங்கே போட்டாங்க?
இப்போ போடல, ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து வாங்கி போட்டுருக்காங்க. ஃபீனிக்ஸ் பி டீம் வாங்கி போட்டுருக்காங்க. எனக்கு ஃபஸ்ட் ரவுண்ட் விளாடவே இல்லை. தம்பி ஜூம் அவுட் வெளில போயிட்டு போயிட்டு வராதையா.
அவர் ஜூம் வச்சு பழகிறாரு.
ஏய் இவ்வளோ எதுக்குடா ஜூம் அவுட் வர?
ஓகேவாண்ணா? ஓகே.
Phoenix 10, Ilanthamizhan 22. Favour of Ilanthamizhan S Periyapalayam.
சொல்லிட்டாங்க, அவனை ஆளை காணோம். என்கிட்ட பார்த்து சொல்லிட்டாயா? சந்தோஷம், நீ தப்பே செய்யற தெரிஞ்சா
வீட்டுல இருந்தா பார்த்து கூப்பிட்டாயா? மேல ஏறினா
அந்த ஹவுஸ் ஓனர் பாட்டி வாழ் வாழுங்க அடிக்கும். எல்லாத்தையும் சீக்கிரம் ஏறுதுரா ஏறுதுரா. சந்தோஷ் வந்துட்டான்.
எங்கடா எங்கடா எங்கடா?
ஏ சந்தோஷ்
ஏய் இந்த வந்துட்டான் பாருடா. ஏய் இந்த வந்துட்டான்டா. டேய் இந்த வந்துட்டான்டா வந்துட்டான்டா.
கேமரா பண்ணது ஆள் இல்லாம எவ்வளவு நேரம் அவர் சாப்பாடு வாங்க போயிட்டாப்ல. வா வாடா, இங்க வருவாப்ல வா.
அடங்கடா.
ஏய் வாடா இங்க வாடா டேய்.
வாடா டேய்,
வாடா ஜபேஸ்.
இதோடா டே ஜபேஷ்.
ஏன்டா இத்தனை பேர் என்ன?
டேய் சாப்பிட போகணும் நான்.
டேய் எந்திரி எந்திரி
என்னடா இப்படிதான் இருப்பியா உங்க ஊருக்கு வந்தா?
சாப்பாடு வாங்கல,
சரி
எந்திரா. இப்ப என்னதான் சொல்றேன்றீங்க?
பாய்.
டேய் இறங்குங்கடா, என்னடா பண்றீங்க?
காசு
ஆ
வாங்க போனேன். என்னாச்சு?
என்னடா
நாங்க ஒரு அண்ணாண்ட 5 தான் இருக்கு.
ஒன்னா அஞ்சு எங்கிட்ட கொடுத்துட்டு ஓடு.
ஆ 8 இருக்கு, 8 இருக்கு. இரு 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 இரு.
திருப்புடாங்கிட்டு
கச
உர்றா நான் உர்றா.
இர்றா இர்றா இர்றா, அவனே திருப்புறான். ஜூம் பண்றா டேய், அப்புறம் எடுத்துக்குறா.
காணோம்.
புடுங்கிட்டு இருக்கா, அதனால அவன் கண்டுபிடிச்சிருவான். டவுசர் நோண்டிட்டு இருக்கேன், நக்க வரியா அம்மா வா.
போன் வச்சிருக்கேன்.
ஏய் ஏய்
டேய் டேய் உம்மா வீட்டுக்கு போடா.
சந்தோஷ் தம்பி நீ கீழே இறங்கிட்டா.
இல்ல இல்ல நீ கீழே இறங்கு.
உண்மையிலேயே சாய் சாய்துடா.
உண்மை சாய் சாய்
தண்ணி பாட்டில் எடு.
Second half first time out for Ilanthamizhan.
என்ன பாக்குற?
பிள்ளைங்க அப்படி தானே பார்த்தேன்.
Phoenix 11, Ilanthamizhan 24.
டேய் அஸ்மக் தெரியுமா உனக்கு?
பிஜிஎம்ல விளையாடுங்க. அந்த அண்ணன் அதுதான் எனக்கும் தெரியல.
எங்க இருக்கு தெரியல.
இதனைத் தொடர்ந்து பாண்டி நினைவு NNK Tiruppur, GLKC Tiruppur.
திருப்புடா திருப்புடா. தூக்க மாட்டோம்டா.
கடைசி 5 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம். பாண்டி நினைவு NNK GLKC Tiruppur. அண்ணா ரெடியாக இருந்துக்கோங்கண்ணா. ஆட்டம் முடிந்த மறுகணமே களத்திற்கு வந்துருங்க.
ஏய் ஒழுங்கா காட்டு.
டேய் பனியில தேடிட்டு போறான்டா.
Second half first time
அந்த டீம்
Phoenix 13, Ilanthamizhan 24.
ஏய்
ஏய் என்னடா
நான் டவுசர் அவருதுண்ணா, வெயிட்டா இருக்குண்ணா.
போன் எடுத்து டேபிள் வை.
கடைசி 4 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம். நான் அடுத்து களம் காண வேண்டிய அணியான பாண்டி நினைவு NNK GLKC Tiruppur. அண்ணா ரெடியாக இருந்துக்கோங்கண்ணா. ஸ்கோர் எத்தனை? பீனிக்ஸ் 15, இளந்தமிழன் 24.
ஏய் கேமரா பாரு.
Favour of Ilanthamizhan.
ரைட்டர் பாரு.
மனசுல நான் தனியா இருக்கேன், சரக்கு தூக்கி போட்டு அப்படியே கிளம்பிடுறேன். நைட் நேரத்தில் அது நைட்டும் பகலும் பார்க்குன்னு வச்சுக்கோங்க.
கடைசி 3 நிமிட ஆட்டம். இரணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம். அபிஷியல் டைம் அது விட்டுருக்கோம். பீனிக்ஸ் 15, இளந்தமிழன் 24.
ஏடிஎம் விளாண்டாங்களாடா?
எங்கெல்லாம் போயிருந்த?
ஆ அடா கடை இல்லை, அதனால அந்த அண்ணன் கூட ஒரு அண்ணன்கிட்ட வாங்க போனேன்.
எங்கே போயிருந்த? அப்பவே போயிட்டு சொன்னேன்.
எங்க
இந்த கல்ல இருக்கு கொஞ்சம்.
இங்க 100 ரூபாண்ணா. ஆ அட அந்த அண்ணன்ட்ட இருக்கு. அதான் என் காசு தான்.
வாங்கிட்டு வரணும். அப்போதான் உனக்கு இந்த பனியன் இல்லாட்டி நான் பனியன் நான் என் தம்பிட்டு போயிடுவேன்.
உனக்கு தம்பி இருக்கா?
கட்டகம்
ஆ கடை இல்லையில இந்த தான் வாங்கி கொடுத்தேன் கேளு.
இங்க இதில் லைவ்ல கேட்கணும்.
நான் புத்தாண்ணா விழா மேடைக்கு வாங்கண்ணா. பிரசாந்த் அண்ணா கூப்பிடுறாங்க.
கமிட்டி யாராவது ஜூம் பண்ணுறா.
இட்லி எதில் செய்கிறாங்க,
எனக்காக அவ்வளோதான், அவ்வளோதான்.
மூக்கு எழுதிருக்கு.
இவ்விழா போட்டிக்கு வருகை தந்துள்ள திமுக வடக்கு மாநகர இளைஞர் அணி துணை அமைப்பாளர் அருமை அண்ணன் ஏ பார்த்திபன் அவர்களை வருக வருக என விழா குழு சார்பாக வரவேற்கின்றோம். இவ்விழா போட்டிக்கு வருகை தந்துள்ள திமுக வடக்கு மாநகர இளைஞர் அணி துணை அமைப்பாளர் அருமை அண்ணன் ஏ பார்த்திபன் அவர்களை வருக வருக என விழா குழு சார்பாக வரவேற்கின்றோம்.
41.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து முதல் கால்கட்ட ஆட்டத்தில் விளையாட வேண்டிய அணியான பாண்டி நினைவு NNK GLKC Tiruppur. நான் ரெடியா இருங்கண்ணா, முடிய போகுதுண்ணா மேட்ச்சு. கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்க. முடிஞ்ச மறுகணமே கிரவுண்டில் இறங்கிருங்க. Third raid, do or die, third raid.
அதாவது மேட்ச் முடியும் பைசா வாங்கிட்டு போய் நீ வாங்கிட்டு வர.
Ilangampinai S Periyapalayam 26, Phoenix 15. கடைசி நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி நிமிட ஆட்டம். நான் பாண்டி நினைவு NNK GLKC Tiruppur. அண்ணா வந்துருங்கண்ணா கிரவுண்டு பக்கத்தில், ஆட்டம் முடிஞ்சுண்ணா. Third raid.
ஆட்டம் முடிவடைந்தது. இளங்கமேடு எஸ் பெரியபாளையம் வெற்றி பெற்றது. பாண்டி நினைவு NNK GLKC Tiruppur. அண்ணா வாங்கண்ணா.
போன உடனே கொடுத்துட்டு பைசா வாங்கிட்டு போய் வாங்கிட்டு வா, ஓடு.
மூவர் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய அணிகளான பாண்டி.